Sivaganga மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த சம்பவம் அனைவரிடமும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து நேற்று சென்னை விமான நிலையத்தில் நிருபர்களுக்கு பேட்டி அளித்த நடிகை குஷ்பு அவர்கள் கூறியது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகை குஷ்பு அவர்கள் கூறியது, காவல் நிலைய மரணங்கள் தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. மேலும் தமிழகத்தில் வரதட்சணை கொடுமையால் பல பெண்கள் தங்கள் உயிரை மாய்த்து கொள்ளும் சம்பவமும் நிகழ்ந்து வருகிறது. தொடர்ந்து பேசிய குஷ்பு அவர்கள், பள்ளி, கல்லூரி போன்ற பல இடங்களில் போதைப் பொருள் நடமாட்டம் இருந்து வருகிறது. சினிமாவில் நடிப்பதால் நடிகர்கள் சூப்பர் ஹீரோ கிடையாது. அவர்களும் சராசரி மனிதர்கள்தான். அவர்களுக்கும் போதை பழக்கம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. போதைக்கு அடிமையானவர்களை எப்படி மீட்டெடுப்பது என்ற வழியை தான் பார்க்க வேண்டும் என்று கூறிய குஷ்பு அவர்கள், இது திமுக அரசின், அதாவது தமிழக அரசின் தோல்வியை தான் காட்டுகிறது. இதற்கு முதல்வர் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இது தற்போது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.